Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு உண்டான நடப்பு நிகழ்வுகள் பார்ட் 3 வீடியோவாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்திய RP Tiwari என்ற குழுவானது எதனுடன் தொடர்புடையது? இளங்கலை படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வு. செகண்ட் கொஸ்டின், ருத்தேனியம் 106 வில்லையானது எதற்கு பயன்படுத்தப்பட இருக்கிறது? கண் புற்றுநோய் சிகிச்சை. தேர்ட் கொஸ்டின், எது இந்தியாவில் கோவிட் தொற்றுக்காக அங்கீகரிக்கப்பட்ட முதல் தடுப்பூசி ஆகும்? கோவிட்ஷீல்டு. ஃபோர்த் கொஸ்டின், எந்த நாடு இங்கிலாந்தின் மாறுபட்ட கொரோனா வைரஸை வெற்றிகரமாக தனிமைப்படுத்தி வளர்த்துள்ளது? இந்தியா. ஃபிஃப்த் கொஸ்டின், மைத்ரி சேது பாலம் இந்தியாவையும் எந்த நாட்டையும் இணைக்கும்? வங்கதேசம். சிக்ஸ்த் கொஸ்டின், விண்வெளியில் மரத்தாலான செயற்கைக்கோள்களை செலுத்த எந்த நாடு திட்டமிட்டுள்ளது? ஜப்பான். செவன்த் கொஸ்டின், நிரந்தர உறைபனியானது எங்கு காணப்படவில்லை? ஸ்காட்லாந்து. எய்த் கொஸ்டின், இந்தியாவானது 2022ஆம் ஆண்டில் மாறுபட்ட கொழுப்பு அளவை எத்தனை சதவீதமாக குறைக்க ஒரு இலக்கினை கொண்டுள்ளது? 2%. அடுத்ததான் நைன்த் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளி உற்பத்தி ஆற்றல் திட்டத்தை இந்திய அரசானது எங்கு கட்ட உள்ளது? மத்திய பிரதேசம். அடுத்ததா 10th question, பின்வருவனவற்றுள் எது அண்டார்டிகாவில் அமைந்துள்ள அடிப்படை ஆராய்ச்சி நிலையம் இல்லை? இமாத்ரி. அடுத்ததா 11th question, 2019ஆம் ஆண்டில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர திட்டத்தை அமல்படுத்துவதில் இந்தியாவில் எது சிறப்பாக செயல்படும் ஒன்றிய பிரதேசம் என்ற விருதினை பெற்றிருக்கிறது? புதுச்சேரி. அடுத்ததா 12th question, Arittapatti கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் கண்டறியப்பட்டுள்ளது? மதுரை. 13th question, வங்காள விரிகுடாவில் பின்வருவனவற்றுள் எது உருவாகவில்லை? நிசர்கா. 14th question, 2020ஆம் ஆண்டில் பாதகமான வானிலை காரணமாக பின்வரும் மாநிலங்களில் எந்தெந்த மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன? உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். அடுத்ததாக 15th question, 2020ஆம் ஆண்டில் இந்தியாவில் எந்த மாதத்தில் GST வசூல் அதிகமாக இருந்தது? டிசம்பர் 2020. அடுத்ததாக 16th question, உலகில் 2021ஆம் ஆண்டின் புத்தாண்டு தினத்தில் அதிக எண்ணிக்கையிலான பிறப்புகளை பதிவு செய்த நாடு எது? இந்தியா. அடுத்த 17th question, இலக்கிய சுவடுகள் என்ற புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? ஆ. மாதவன். அடுத்த 18th question, இந்தியாவின் முதல் புலம்பெயர்ந்த தொழிலாளர் சேவை மையமானது எங்கு நிறுவப்பட்டுள்ளது? சூரத். அடுத்ததான் 19th question, உலகளாவிய பொருளாதார வாய்ப்புகள் என்ற அறிக்கையானது சமீபத்தில் யாரால் வெளியிடப்பட்டது? உலக வங்கி.
அடுத்ததாக 20th question, உலகின் முதல் இரட்டை அடுக்கு நீல சரக்கு பெட்டக ரயிலை அறிமுகப்படுத்திய நாடு எது? இந்தியா. அடுத்ததாக 21st question, தரவரிசை வரலாற்றில் முதல் முறையாக டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில் சமீபத்தில் முதலிடம் பிடித்த நாடு எது? நியூசிலாந்து. அடுத்ததாக 22nd question, சமீபத்திய சுகாதார கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் மொத்த கருவுறுதல் விகிதம் தற்போதைய மாற்று நிலைகளை விட அதிகமாக உள்ளது? பீகார். அடுத்ததாக 23rd question, சமீபத்திய சுகாதார கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் மிக குறைந்த இறப்பு விகிதம் எங்கு காணப்படுகிறது? கேரளா. அடுத்த 24th question, 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி உலகளவில் பெரும் பணக்காரர்கள் அதிகம் வசிக்கும் நாடு எது? அமெரிக்கா. அடுத்ததாக லாஸ்ட் கொஸ்டின், பள்ளிக்கு சென்று வகுப்புகளில் பங்கேற்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் தினசரி 100 ரூபாய் வழங்க எந்த மாநிலம் முன்மொழிந்துள்ளது? அஸ்ஸாம். ஸோ Part 3 video வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கலாம் மறக்காமல் Shine My Materials channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.